வணக்கம் சுட்டிக்குருவிஸ். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல எங்களோட ஸ்கூல்ல நடந்த ஆனுவல் டேயை சின்ன சின்ன கிளிப்பிங்காக பார்க்க போகிறோம். ரைம்ஸோட ஆரம்பிச்சு சீஃப் கெஸ்டாக வந்த அனிதா சம்பத் மேமை welcome பண்ணி அவங்கள ஸ்டேஜுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு கொடுக்குற மரியாதையெல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் ஒவ்வொரு கெஸ்ட்டாக இன்வைட் பண்ணி எங்கள் ஸ்கூல் நேமோட மீனிங்கை பாருங்க. எப்படி சும்மா மாசா இருந்துச்சா? போதும் போதும், நம்ம போய் கிளம்பலாம். எப்படி நான் கிளம்பி இருக்கேன், அழகா இருக்கேனா? இதான் என்னோட டான்ஸ். ஏதோ ஆடி இருக்கேன் நல்லா. நான் கற்றுக்கிட்டது ஒரு ஸ்டெப்பு, அங்கே போட்டது ஒரு ஸ்டெப்பு. ஒரு வழியாக சதத்தாம ஆடிட்டேன். அப்போக்கெல்லாம் தமிழ் தப்பாக தான் வரும், கண்டுக்காதீங்க. மறக்காமல் டான்ஸுக்கு ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் எங்கள் அக்கா கலையரங்குனால அந்த சாங்ஸும் சும்மா மாசாக இருந்துச்சு. எப்படி? அது மட்டும் இல்லைங்க, எங்கள் ஸ்கூலில் செலக்ட் பண்ண எல்லா சாங்ஸும் செம்ம தான். எங்கள் சேக் சார் சூப்பராக எடுத்துக்காரு. டான்ஸோட என்டர்டைன்மெண்ட்டும் இருக்கணும்ல, அதானே ஆண்டு விழாக்கு அழகு. இடையில ஒரு வடிவேல் சாங்கு, சிரிச்சு சிரிச்சு வயிறே வலிச்சிருச்சு. இப்படியே பொழுது ஒரு மணி வரைக்கும் ஓடிருச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சிட்டுக்குருவிஸ், டாட்டா.